என்னுடைய பெயர் திருமூர்த்தி சுப்பிரமணிய செட்டியார் அரசினர் மேல்நிலை பள்ளியின் முன்னாள் மாணவர் மாணவர்கள் ஒருங்கிணைப்பு எங்களுடைய பள்ளி நூறு ஆண்டுகளை கடந்த ஒரு நூற்றாண்டு பள்ளி இந்த நூற்றாண்டு பள்ளியில் நூறு ஆண்டுகளை கடந்த நூற்றாண்டு பள்ளியின் ஒரு நூற்றாண்டு திருவிழாவாக ஒரு விழாவை கொண்டாட இருக்கிறோம் அது எங்களது முன்னாள் மாணவர்களுடைய அனைத்து மாணவர்களுடைய பங்களிப்பில் அந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளோம் இதில் எங்களுடைய திருப்பூரின் கல்வி தந்தை எங்களுடைய தெய்வம் சுப்பிரமணிய செட்டியார் ஐயா அவர்களின் திருவுருவ சிலையை மிகவும் கௌரவப்படுத்தி அந்த சிலையை நாங்கள் போற்றும் வகையில் இந்த விழாவினை ஆரம்பிக்க உள்ளோம் இந்த விழாவின் முதல் நிகழ்வாகவே திருப்பூரின் கல்வி தந்தை கா சுப்பிரமணிய செட்டியார் ஐயா அவர்களின் வாரிசுகள் இருக்கும் வீட்டில் அவரது வாரிசு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் அந்த ஜோதி பெறப்பட்டு அது இந்த பள்ளியை வந்து அடையும் வகையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம் எங்களது பங்களிப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முந்தைய பேச்சில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உள்ள பேட்ச் வரை அனைத்து மாணவர்களும் ஒன்றாக இணைந்து ஒருங்கிணைப்பு குழுவாக செயல்பட்டு இந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளோம் இந்த விழாவின் மூலமாக நாங்கள் பகின்ற இந்த பள்ளிக்கு எங்களால் முடிந்த ஒரு சில நல்ல செயல்களை செய்ய இருக்கிறோம் பள்ளியினுடைய மறு கட்டமைப்பு புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வதாக முடிவு செய்திருக்கிறோம் அதன் முதல் கட்டமாகவே இந்த விழாவினை நாங்கள் தொடங்கவிருக்கிறோம் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி பதினேழுல நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க அது ஒரு அரசு விழாவாக முன்னாள் மாணவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட சிலருடைய பங்களிப்போடு நூற்றாண்டு தொடர் விழாவாக நூத்தி எட்டாவது ஆண்டில் நாங்கள் இந்த விழாவினை முன்னாள் மாணவர்களுடைய முழு பங்களிப்போடு மிகவும் சிறப்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம் இதுல வசூல் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லை முன்னாள் மாணவர்களுடைய அவரவருடைய விருப்பத்தின் பேரில் அவரவர்களுடைய பங்களிப்பு மூலியமாக மட்டுமே இந்த விழா நடக்க இருக்கிறது அது பொருளாகவும் சிலர் தருகிறார்கள் பணமாகவும் தருகிறார்கள் அவங்க அவர்களுடைய விருப்பப்படி முன்னாள் மாணவர்களுடைய மொத்த ஒட்டுமொத்த முன்னாள் மாணவர்களுடைய பங்களிப்பு மட்டுமே இந்த விழா இதுல வந்து நாங்க யாரும் எந்த ஒரு அஞ்சு விசா குடி வாங்கலைங்க இது எங்கள்கிட்ட படித்த மாணவர்கள் கிட்டேருந்துதான் நாங்க வந்து உரிசல் கிட்ட தான் வாங்கியிருக்கிறேன் தோறும் இல்லை அவங்களா விருப்பப்பட்டு பங்களிப்பு செய்கிறது மட்டும்தான் இந்த விழாவினுடைய ஆதாரம் தேதி யாரும் எல்லா அதிகமும் முடிவு என்று பதினாறு வருகிற பதினாறாம் தேதி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலையில் இந்த விழா நடைபெற திட்டமிட்டுள்ளோம் மாவட்ட அமைச்சர் முதன்மை கல்வி அதிகாரி மாவட்ட கலெக்டர் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் திருப்பூரிடைய ஏற்றுமதியாளர் சங்க கௌரவ தலைவர் எங்களது முன்னாள் மாணவர் ஐயா அவர்கள் போதிய அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர்